ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கே பார்த்தாலும் பனி ஜாஸ்தியாகி சளி இருமல் ஜாஸ்தியாக இருக்குது. அதுக்கு ஒரு இஞ்சி மிளகு போட்டு ஒரு கஷாயம் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வறட்டு இருமல் சளிக்கெலாம் ரொம்ப ஒரு அருமருந்தாக இருக்கும். அதுக்கு ரெண்டு கற்பூரவள்ளி இலை, ஒரு வெத்தலை, பட்டை சின்ன துண்டு, நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், இஞ்சி வந்து இந்த ஒரு இன்ச்சு அளவுக்கு அந்த அளவுக்கு இஞ்சி எடுத்திருக்கேன். மூணு பல் பூண்டு, மிளகு வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள், பனங்கற்கண்டை நான் பொடிச்சு வச்சுருக்கேன், தேன் கொஞ்சம் எடுத்திருக்கேன். நம்ம கஷாயம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் அதை வந்து நம்ம சேர்த்து குடிக்கணும். அதனால் அதை ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ இந்த இஞ்சி, பூண்டு, பட்டை, கிராம்பு, ஏலக்காவெல்லாம் நம்ம தட்டி வறுத்து சேர்க்கணும். வறுத்துட்டு வெறும் வாணலில் வறுத்துட்டு சேர்க்கணும். இஞ்சை வந்து நல்லா நசுக்கிக்கோங்க. இந்த மாதிரி இடிகல்லில் வச்சு நல்லா இந்த மாதிரி நசுக்கி எடுத்துக்கோங்க. பூண்டையும் அதே மாதிரி மூணு பல் பூண்டு அதையும் வந்து நல்லா வந்து இந்த மாதிரி நசுக்கிக்கலாம். மிளகை வந்து ரொம்ப நசுக்க வேண்டாம், ஒன்றும் பாதியமாக நல்லா வந்து தட்டி எடுத்துக்கிட்டால் போதும். நல்லா தூள் மாதிரி ஆக்கிடாதீங்க. நல்லா ரெண்டு தட்டு தட்டினீங்கன்னா போதும், ரொம்ப தட்டாதீங்க மிளகை மட்டும். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அதை வந்து நல்லா வந்து நசுக்கிக்கலாம். அதாவது ஒன்றும் பாதியமாக நசுக்கிக்கலாம். இலைகளை வந்து இந்த மாதிரி கிள்ளிக்கலாம். வெத்தலையும் இந்த மாதிரி கிள்ளிக்கோங்க. காம்பையும் தூக்கி போடாதீங்க, காம்பையும் அது கூடவே சேர்த்துக்கலாம். ஒரு வெ கற்பூரவள்ளி நான் எடுத்துட்டேன், ரெண்டு கற்பூரவள்ளி தான் சேர்த்துக்கிட்டேன். ஒன்றை வந்து நான் அப்படியே மென்று சாப்பிட்றேன். இப்போ வெறும் வாணலில் இந்த மாதிரி மெ இஞ்சி, பூண்டு, மிளகு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அதை வந்து சேர்த்து நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுங்க. மிளகு வந்து பொரியணும். பொரிஞ்சு இஞ்சிலாம் நல்லா வதங்கி இதை பாருங்கள் நிறமே மாறி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு பெரிய டம்ளர் தண்ணியை அதில் ஊற்றுங்க. அது அரை டம்ளர் ஆகணும், அது வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. மீதி எல்லா பொருளையும் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. அரை டம்ளர் ஆகிற வரைக்கும் அது நல்லா கொதித்து வரட்டும். இதை வந்து நீங்கள் மூணு வேளை சாப்பிடணும். இப்போ ராத்திரி இந்த மாதிரி அரை டம்ளர் ஆனோடனே கொதிச்சோடனே இதை மூடி வச்சுடுங்க. இது ஒன்றும் கெட்டு போகாது. திருப்பி இதிலே அதே மாதிரி ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி காலைக்கு மதியானம் அதே மாதிரி நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வறட்டு இருமல் நல்ல பலன் கிடைக்கும் அதுக்கு. இப்போ இந்த மாதிரி வடிகட்டிக்கோங்க. வடிகட்டிட்டு இதை ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் இதில் நம்ம மீதி சேர்க்கலாம். இப்போ இதே மாதிரி இதை மூடி வச்சுட்டு அடுத்தடுத்த வேலைக்கு இதை பயன்படுத்திக்கோங்க. இப்போ இது ஆறணும். ஆறின பிறகு தான் வந்து நம்ம இதை குடிக்கணும். கஷாயன்றது சும்மா ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தான் குடிக்கணும். ஹீட் அது, அதனால் கோல்டே நமக்கு ஹீட்னால தான் வருது. அதை முறியடிக்க தான் இதை சாப்பிட்றோம். முடக்கு முடக்குன்னு ஒரு டம்ளர் அளவுக்குலாம் இதை குடிக்கக்கூடாது, கொஞ்சமாக தான் குடிக்கணும். இப்போ இது ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் இதில் நான் தேன் கலந்துக்கிறேன். எப்போவுமே வெது வெதுப்பான தண்ணியில் தான் நம்ம நீரில் தான் வந்து தேனை கலக்கணும். ரொம்ப கொதிக்கிற இதில் கலக்கக்கூடாது. அதனால் ஆறுனதுக்கப்புறம் இதில் நான் பனங்கற்கண்டை பொடிச்சு வச்சுருக்கிறதையும் சேர்த்துக்கிறேன், இந்த கஷாயத்தையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது நான் ரெண்டு பேருக்கு செஞ்சுருக்கேன், சரிங்களா? இதில் பாதி பாதி தான் குடிக்கணும். இந்த கஷாயத்தை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.